அவங்கள கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை.
சில லட்சங்களை அள்ளி கொடுத்தால் கூட வீடியோ பதிவு போட வைத்து வலைதளத்தில் பெயர் வாங்க முயற்சிக்கும் நபர்கள் பலர் இருக்க, சுமார் ஏழரை கோடி ரூபாய் மதிப்பிலான தனது நிலத்தை அரசு பள்ளிக்கு தானமாக கொடுத்துவிட்டு அடுத்த நொடி வங்கியில் கிளார்க் பணிக்கு சென்ற பூரணம் அம்மா வாழ்க்கைக்கு பணம் முக்கியம் கிடையாது என உரக்க கூறியிருக்கும் அந்த தாய் யார்? ஓடி போய் வாழ்த்து தெரிவித்த எம்பி மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆ இ பூரணம் அம்மாள். அங்குள்ள கனரா வங்கியில் எழுத்தராக பணிபுரிந்து வருகிறாராம். இந்த நிலையில் ஒத்தக்கடை அருகில் உள்ள கொடிக்குளம் என்ற அரசு பள்ளியை நடுநிலை பள்ளியாக உள்ள அந்த பள்ளியை உயர்நிலை பள்ளியாக மாற்றுவதற்கு நிலம் தேவைப்படுவதை அறிந்த அவர் தனக்கு சொந்தமான ஒரு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தை வலைதளத்திற்கோ எந்த ஒரு மீடியாவிற்கோ பேட்டியும் கொடுக்காமல் நேரடியாக சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்று அந்த பள்ளிக்கு அதனை பதிவு செய்து அதனை கொண்டு போய் பள்ளி கல்வித்துறை அதிகாரியிடம் கொடுத்துவிட்டு சத்தமே இல்லாமல் வங்கிக்கு சென்று அன்றாட பணியை செய்ய தொடங்கிவிட்டாராம். இது குறித்து அறிந்து அதிர்ச்சியாகியிருக்கிறார் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன். அந்த அம்மையாரை நேரில் சென்று அந்த வங்கி ஊழியர்களுக்கும் இது குறித்த தகவலை அந்த அம்மையார் தெரிவிக்காமல் இருந்த நிலையில் அவரை அரசு சார்பாக வாழ்த்தி வணங்கிவிட்டு வந்திருக்கிறார். பூரணம் அம்மாவிற்கு தற்போது லட்சக்கணக்கானோர் வாழ்த்து மழையை பொழிந்து வருகிறார்.
எனக்கு பணம் வந்து ஒரு சாதாரணமாகவே தெரியலங்க சார்.
இன்னைக்கு வந்து இந்த அம்மாவுடைய வந்து இந்த உங்களுடைய கையை பிடிக்காட்டினா நான் என்ன ஒரு மனிதன் நான்?
இருக்கு, நாம இல்லாமல் போயிடலாம், ஆனால் என்னோட பொண்ணுடைய பேர் வந்து அந்த இடத்துல நிலைக்கணும் அப்படின்றது.
என்னன்னா, நிறைய அள்ளிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, அள்ளி கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அப்படி கொடுக்கிற ஆட்களை பார்த்து அவங்கள கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதனால தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். நம்ம ஆயி பூர்ணம் அம்மாள் அவங்க கொடிக்குளத்தில் அரசு உயர்நிலை பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்ட தங்களுடைய நிலத்தை ஒரு ஒன்று புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் நிலம், அதனுடைய சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஏழரை கோடின்றாங்க. நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பே நாலரை கோடி. அதை வந்து அவ்வளவு மதிப்புள்ள அந்த நிலத்தை அரசு பள்ளிக்கு கல்வித்துறைக்கு எழுதி கொடுத்து யாரிடமும் சொல்லாமல் அவங்களா நேரடியாக போய் சிஓவை பார்த்து ஒரு பத்திரத்தை கையில் கொடுத்துட்டு அடுத்த நாள் யாருக்கும் தெரியாம சத்தமெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வங்கியில.
எவ்வளவு பெரிய விஷயம் அது, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இவங்க தான் மாணிக்கங்கள், உண்மையான மாணிக்கங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல வாரி எடுத்துக்கொள்ளத்தான் எல்லா மனசும் இருக்கு. பணத்தின் மீது தான் வந்து எல்லா மனமும் வந்து உலகத்தில் சமூகத்தில் மிக உயர்ந்தது வந்து பணம் தான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பணத்தை விட உயர்ந்தது இந்த சமூகத்தில் நிறைய இருக்கு. அவங்கள பார்க்க வரலாமான்னு கேட்டேன்.
அவங்களோட
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன், அஞ்சு மணிக்கு வேலை வாங்கினாங்க.
மேல வாங்க, எனக்கு யாருன்னே தெரியாது, சாரி சார். அப்புறமேலு எங்க அக்கா அவங்க சொல்றாங்க, ஐயோ அவர் வந்து எம்பி, இங்க மதுரையோட இவங்க எம்பி, அவங்க அவ்வளோ ஒரு எளிமையா இருப்பாங்க, எந்த இதுனாலும் அவங்க இது பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணி இது பண்ணுவாங்க, நீ அவங்களுக்கு போய் இப்படியா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி, வாங்க.
ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி. நன்றி எல்லாருக்கும், நன்றி சார்.
மகிழ்ச்சிங்க எல்லாத்துக்கும்.